ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய தேவையான தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மற்றும் நாட்டுக்கோழி கறி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சிட்றோம். அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்றோம். அதுக்கப்புறம் தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா மற்றும் நாட்டுக்கோழி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்றோம். நல்லா கிளறுனதும் நல்லா மசாலா நல்லா பதத்துக்கு வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் வெட்டி வச்சிருந்த நாட்டுக்கோழி கறியை போட்டு நல்லா கிளறி விட்றோம். கொஞ்ச நேரம் கிளறினோம்னா அந்த மசாலா மற்றும் அந்த எண்ணெயிலேயே நல்லா நாட்டுக்கோழி வெந்துடும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்றோம். கிளந்து முன்னாடி தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி சிறிது நேரம் வேக விட்றோம். நல்லா வெந்துடும். கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான அரிசி போட்டு அதற்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு கலக்கு கலக்கி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிட்றோம். குக்கரில் விசில் வந்ததும் கொஞ்ச நேரம் கழித்து திறந்து பார்த்தா செம்மையான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ தித்திப்பாக இருக்குது. அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாட்டுக்கோழி பிரியாணி சூப்பராக இருக்கும்.